அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி மூன்று ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லா வாழ்க்கையிலுமே நிறைய கஷ்டங்களையும் இன்ப துன்பங்களையும் பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. உடல் தீராத நோய்கள் இருக்குது, என்னால் இந்த நோயிலிருந்து வெளிவரவே முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட கண்டிப்பாக அந்த கடவுளுக்கான சரியான பரிகாரங்கள் செய்து வழிபடும் போது நிச்சயமாக அவை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கான வழிமுறைகளை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எங்கே நம்ம போய் வழிபடணும், என்னெல்லாம் செய்யலாம், பரிகாரமாக என்ன மாதிரி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பரபரப்பான நாளாக காணப்படலாம். இன்று நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆறுதல் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனுக்கு நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது தனித்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நிதி நிலைமையாக இருக்கும். பணம் அதிக அளவில் சேர்க்க முடியும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடவுள் அருளால் இன்று உங்கள் ஆரோக்கியம் ஸ்திரமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நன்மையான பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் பரபரப்பாக காணப்படுவீர்கள். உங்களுடைய செயல்திறன்களை புத்திசாலித்தனமாக ஆற்றுவீர்கள்.
இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்வதன் மூலமாக திருப்தி காண்பீர்கள். பணிகளை முடிப்பதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று புதிய முதலீடு முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக மேம்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று பிறரை மகிழ்விக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். மேல் அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியற்ற உணர்வு காரணமாக உறவில் திருப்தியின்மை காணப்படலாம். நீங்கள் உங்களது துணை இடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க பண விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உண்டாக்கலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதனை தவிர்க்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்களால் சில தொல்லைகள் ஏற்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது பொறுமை மிகவும் அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் இருக்கக்கூடிய இடைவெளி காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இருவரும் எதிர் இன்று எதிரெதிரான கருத்துக்களை கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறிது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிக்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களுடைய நம்பிக்கையை பெறுவீர்கள். இனிமையான வார்த்தைகளால் இன்று நண்பர்களை மகிழ்விப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணியில் செயல்திறன் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணையிடத்தில் உங்கள் மீது இருக்கக்கூடிய அபிப்பிராயம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உயரும். நிதி நிலைமை செழிப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். அனைத்து விதத்திலும் மகிழ்ச்சி காணப்படும். உங்களுடைய செயல்திறனில் தன்னம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் விரைவாக செய்து முடிப்பீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீர்கள். இதன் மூலமாக துணையின் நம்பிக்கைக்கு ஆளாவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பூர்வீக சொத்து மூலமாக பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. சேமிப்பில் கணிசமான தொகையை சேரலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது. நீங்கள் பணியிடத்தில் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கம் காண நீங்கள் அனுசரணையான போக்கு மேற்கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் இல்லாத உணவு வகைகளை உட்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும். உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் பல சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். என்றாலும் உங்களுடைய திறமை காரணமாக பணிகளை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்வு காணப்படலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று அசௌகரியமாக உணர்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி குறித்த முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய மனிதர்களை சந்தித்து புதிய அனுபவம் பெறுவீர்கள். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான அணுகுமுறை துணையை மகிழ்விக்கும். துணையின் உணர்வை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க உகந்த நாளாக இல்லை. இன்றைய சவால்களை திறமையோடு சமாளிக்க பொறுமையை வளர்த்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். சில தடைகள் இன்று காணப்படலாம். அதனால் நேரம் கூட செலவாகலாம். பணியை குடும்பத்தை பொறுத்தவரை தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று குறித்து துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு காரணமாக உபயோகமற்ற பேச்சு காணப்படலாம். எனவே கருத்து வேறுபாட்டை நீக்கி பரஸ்பர பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கலாம். அதிக செலவுகள் சுமையாக இருக்கலாம். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தையின் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சியை சரிபார்த்து இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். ஓய்வெடுக்க சிறிது நேரமே கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இது உங்களது துணையுடனான உறவை பாதிக்கலாம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியின்மை காரணமாக மனதில் பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக காணப்படும். உற்சாகமான ஆற்றல் நிறைந்த போக்கு உதவியாக இருக்கும். இன்று விளைவுகளை எதிர்பார்க்காமல் செயல்களை செய்வதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். சில சௌகரியங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டியது கட்டாயம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புனரமைப்பிற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். அதிகமான செலவுகள் இன்று ஏற்படலாம். நெருங்கிய உறவினர்களுடைய நலனுக்காக பணத்தை செலவு செய்யவும் நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது? பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை தெரிந்து கொண்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.